அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். மலச்சிக்கலை எளிமையாக எப்படி போக்கிக் கொள்வது? எனக்கும் மலச்சிக்கல் இருந்தது தான். 30 வருஷத்துக்கு முன்னாடி 30, 35 வருஷத்துக்கு மலச்சிக்கல் இருந்தது. அப்புறம் நான் காய்கறி பழங்களுக்கு மாறினோன்னா மலச்சிக்கல் போயிடுச்சு. 30 வருஷத்துக்கு முன்னாடி பழங்கள் மட்டுமே என் உணவாக இருந்துச்சு. அப்போ சரியாக போச்சு. அப்போ நீர் மண்ணுக்கு வந்தங்காட்டி எனக்கு எல்லாம் சரியாக போச்சு. நான் பழங்கள் சாப்பிட்டு ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டேன். நீர் உணவு முறை திரவாகாரத்தை சாப்பிட்டு ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டேன். பழ உணவு சாப்பிட்றப்ப என்னுடைய எடை வந்து 78 கிலோ. நான் இந்த நீர் மருத்துவத்துக்கு வந்ததுக்கப்புறம் என்னுடைய எடை வந்து 58 கிலோ. ஒழுங்காக நான் குழந்தை பெற்றுக்கிட்டேன். சரியா? நீருணவு முறையிலிருந்து ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டேன். உடம்பை இளைக்க வைத்து ரத்தம் சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டேன். அதுதான் விஷயமே. பழங்கள் சாப்பிட்டு ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டேன். மொத்தத்தில் ஆரோக்கியம் என்பது சுத்தத்தில் இருக்கிறது. பழம் சாப்பிட்டாலும் குடல் சுத்தமாயிரும், கீரை காய்கறி சாப்பிட்டாலும் சுத்தமாயிரும், தண்ணீர் அருந்தினாலும் சுத்தமாயிரும். அப்போ நான் ஏற்கனவே சுத்தமாக இருக்கிறனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரிங்களா? ஆனால் இப்போ இருக்கிற 100க்கு 99 பேர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் இல்லாதவங்க 100 பேர் மலச்சிக்கல் உடையவங்க தான். நாற்றம், எப்போ வாய் நாற்றம் அடித்தாவே அவங்க வந்து சிக்கலானவங்கன்னு அர்த்தம். வாய் நாற்றம் அடித்தாவே அவன் அழுகி போனவன் என்று பொருள். வாய் நாற்றம் இல்லை, கமலப்பூ நாருமோ அந்த இதை பாடுகின்ற பொழுது, இந்த திருவாசகத்தை பாடுகின்ற பொழுது ஆழ்வார் பாசனத்தில் கூட வரும். அந்த இந்த வாயை பற்றி சொல்லுகின்ற பொழுது பூ நாருமோ அப்படிம்பாங்க, பூ மணக்குமோ, வாய் வந்து மணக்குமோ அப்படிங்கிற மாதிரிலாம் பாட்டு இருக்குது. அப்போ அதே மாதிரி தலையில் இருக்கிற முடி மணக்குமா, மனமுடைய பூ இருக்குமா அப்படின்லாம் சொல்லுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து புராண கதைகள் தான். ஆனால் இங்கே வாய் நாற்றம் இல்லாமல் வைத்துக் கொள்வது இந்த நீர் மருத்துவம். உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. மொத்தத்தில் நான் பழங்கள் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்தேன். அப்புறம் காய்கறி சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்தேன். நீர் மருத்துவமாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கிறேன். என் உடம்பு பார்த்தீங்கன்னா எப்பவுமே சுறுசுறுப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். குறைந்த உணவில் வாழ்க்கைன்னு வைத்துக் கொள்வோமே. அப்போ மிச்சம் இருக்கிற சக்தி பூரா எனக்கு வந்து மின்காந்த அலைகள் என் உடம்பை மாற்றிக்குது. மின்காந்த அலைகள் சத்தை உறிஞ்சிக்குது. எல்லா பொருளுமே மின்காந்த அலையை உறிஞ்சக்கூடியது தான். எல்லா பொருளுமே மின்காந்த அலைகளை உறிஞ்சக்கூடியது. குறிப்பாக உயிருள்ள அத்தனை பொருளுமே மின்காந்த அலையை உறிஞ்சும். தாவரம் வந்து மின்காந்த அலைகளை உறிஞ்சும். தாவரத்திலிருந்து தோன்றினா நான் வந்து பச்சைத்திலிருந்து மாறி பழுப்பு நிறமாக மாறிட்டோம். நான் பச்சைத்திலிருந்து மாறி என்னவாக மாறிட்டோம்? பழுப்பு நிறங்கள். பழுப்பு நிறம்னா நம்ம கோதுமை மாதிரி நிறம். சரியா? அப்போ அந்த பச்சையும் செய்கிற வேலை இந்த கோதுமை நிறம். நம்ம உடம்பை பார்த்து இந்த மெலோனின்னு சொல்லுவாங்க, நிறமிகள். பச்சை இருக்கிற தாவரங்கள் இருக்குது, மெலோனின் இருக்கிற தாவரம் இருக்குது. இருட்டில் வாழ்றதுல மெலோனின். குறிப்பாக நாம் சாப்பிடுகின்ற காளான் இருக்கு இல்லையா, மொட்டு காளான், பட்டை காளான், மொட்டு காளான் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து வெளிச்சமே தேவையில்லை, சூரிய வெளிச்சம் தேவையில்லை. அதுக்கு மெலோனின் இருக்கிறனால இருட்டில் இருக்கிற அந்த மின்காந்த அலைகள், அது காமா ரேம்பாங்க, காந்த அதிர்கள், மின்காந்த அலைகளை உள்ளே இழுத்துக்கொண்டு சக்தியாக மாறிவிடும். இது வந்து இயற்கை தருகின்ற பயிற்சி. அப்படின்னா நமக்கு சக்தி இருந்துகிட்டே இருக்குது. நம்ம தேவையில்லாமல் உடம்பை கெடுத்து கொண்டோம்.
நீங்கள் தேவைப்பட்டீங்கன்னா நீங்கள் சைவ உணவை சாப்பிட்டு சுத்தம் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பத்தியம், பட்டினி, உண்ணாவிரதம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு பயிற்சி சொல்கிறேன், காலை முதல் மணிக்கு சைவத்தில் தான் இருக்கணும். குறைஞ்சபட்சம் 100 நாள் நான் சைவத்தில் இருக்குன்னு சொல்கிறவங்க இது சாத்தியம். சரியா? இப்போ சைவத்துக்கு வந்துட்டீங்க, நான் 100 நாள் இருக்கிறேன்னா அவங்க என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சோடனே சிறிதளவு தண்ணீர் இருந்தோம். எப்பவுமே வந்து சின்ன அளவுக்கு சின்ன ஒரு குடுவை வச்சுக்கோங்க, நீர் குடுவை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நீர் குடுவை. இந்த நீர் குடுவை பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கும்? 500 ml தண்ணி இருக்கலாம். எப்பவுமே வயிற்றுல தண்ணி இருக்குமான்னு பார்த்துக்கணும். அப்போ 30 ml 40 ml வந்து எப்பவுமே வயிற்றுல சிறிதளவு தண்ணி இருக்குமான்னு பார்த்துக்கணும். புரியுதுங்களா? எப்பவுமே அந்த தண்ணீர் வந்து 11 மணி வரைக்கும் குடிச்சிட்டே வாங்க. அந்த பழைய கழிவுகள் பூரா மஞ்சளை சிறுநீரை நாற்றத்தோட கொடிய வாடையோடு வெளியே போகும். நாக்கட் நீட்டாக நாற்றம் அடிக்கும், மஞ்சளாக வந்து படியும், அவ்வளோ நாற்றம் அடிக்கும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு 11 மணிக்கு கீரை சோறு, நல்ல கீரை போட்டு ஒரு சோறு இருக்கு இல்லையா, போட்டு நல்லா பிசைஞ்சு கீரை சோறு சாப்பிட்ருங்க. என்ன செவ்வாய் வேணும், உப்பு காரம் மட்டும் கம்மியாக போட்டுங்க. எலுமிச்சை பழமெல்லாம் புழிஞ்சிக்கலாம். நல்லா சுவையாக வச்சு அந்த கீரை சோறு சாப்பிட்டு முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் என்னென்னா மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த நீரை வந்து மருந்து அருந்திட்டே வாங்க. ஒரு சாயங்காலம் 5 மணி வரைக்கும் நீரை மருந்து அருந்திட்டு வாங்க. அப்போ இந்த தண்ணி வயிற்றுல எப்பவுமே 30 ml தண்ணி இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் கொடிய விஷயங்கள்லாம் அந்த வெளியேறிட்டே இருக்கும். மரணத்தை தவிர்க்கும், நோய்களை நீர்க்கும், சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான். வலுவழுப்பு உண்டாகும், உடம்புல நல்ல வலுவழுப்பு உண்டாகும். கைகள் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, சக்கரை நோய், புற்றுநோய், காமால நோய், இதய அடப்பு நோய், மாரடைப்பு நோய் இல்லையா, அப்புறம் வந்து கல்லீரல் வீக்கம், அப்புறம் வந்து டிபி நோய், இப்படி என்னென்ன சொல்கிறாங்களோ அத்தனையும் போயிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகுனா, கெட்டு போன சதையில் நாற்றத்தோட கரைஞ்சி கரைஞ்சி மலத்தில் சளி சளியாக கெட்டி கெட்டியாக போயிட்டே இருக்கும். போய் ஒரு சுத்தமான உடல் வந்து ஒரு 100 நாளில் வந்துடும். இவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த உணவை உண்றீங்களோ உண்டு பார்த்து அது என்ன பண்ணுறதுன்னு பாருங்கள். மீண்டும் என்ன பண்ணுறீங்கன்னா நீர் பயிற்சி செய்து சுத்தப்படுத்திக்கங்க. இதை வந்து இந்த பயிற்சி வந்து கூகுள் சந்திப்பில் கொடுக்குறேன். காலையிலேருந்து 6லேருந்து 7. விரும்புகிறங்கிறவங்க ஒரு நண்பரை கொடுத்துட்டு நீங்கள் இந்த கலையை கற்றுக்கொள்ளலாம். இதை கற்றுக்கொள்ளீங்கன்னா நீங்கள் என்றைக்கு நீங்கள் என்ன பண்ண முடியாது, ஆரோக்கியத்தை பெறவே முடியாது. மொத்தமான ஆரோக்கியம், உடல் சார்ந்த ஆரோக்கியம், மனம் சார்ந்த உடல்நலம், அப்புறம் ஆன்மான்னு சொல்லக்கூடிய உயிர் சார்ந்த ஆன்மாங்கிறது அது வந்து விண்வெளியோடு தொடர்புடையது, அது மனதோடு தொடர்புடையது இல்லையா? அது ஆன்மா, மனம், இதெல்லாம் பெரிய விஷயமே. ஆக உடல், அப்புறம் வந்து அப்புறம் மனம், அப்புறம் பெரிய ஆன்மா. ஆன்மாங்கிறது பெருசு, அகன்று இருக்கிற ஆன்மான்னு பேர். நம்ம உடம்புல சிறுசாக இருக்கிறனால அது சின்ன மனம்ங்கிறோம், அது மனம் அப்படிங்கிறோம். அப்புறம் அது அது உயிரோடு தொடர்புடையது. அப்போ உடலுக்கான ஒரு உடல் வலிமை கிடைச்சிருது, அப்புறம் வந்து மனதிற்கான ஒரு வலிமை கிடைச்சிருது, ஆன்மா என்று சொல்லக்கூடிய நம்புறீங்க இல்லையா, அதுக்கான ஒரு வலிமை கிடைச்சிருது. அப்போ 3 வகையில் முன்னேற்றுகின்ற இந்த நீர் மருத்துவத்தை பின்பற்றுங்க. இது வந்து திருவள்ளுவரால் பரிந்துரைக்கப்படுவது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் பரிந்துரைச்சார்.
120 வருஷத்துக்கு முன்னாடி ஜெர்மனி டாக்டர், இயற்கை மருத்துவர், அவர் நீர் மருத்துவத்தை பரிந்துரைக்கிறார். இதெல்லாம் ஒழுங்காக ஆராய்ச்சி பண்ணி தன் சொந்த உடலை 8 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி கொழுத்த எடையை 93 கிலோ இருந்த எடையை வந்து 63 கிலோவுக்கு மாற்றி காட்டினார். அதுக்கப்புறம் நீங்கள் அவர் விரும்பி சாதாரண உணவை சாப்பிட்டு மீண்டும் சுத்தப்படுத்தி கொண்டார். நானும் அப்படித்தான். நான் வந்து 78 கிலோவில் இருந்தேன். அப்போவோ பழ உணவில் இருந்தேன். பழ உணவுலேருந்து ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நீருணவு முறைக்கு வந்து ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டேன். அப்போ பழ உணவில் இருக்கிறப்ப என் எடை வந்து 78 கிலோ, இப்போ இருக்கிறது என் 58 கிலோ. நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும். நியம யோகம்னு இது சொல்லுவாங்க. அதாவது தீது அகற்றல், இல்லை நன்கற்றல், தீது அகற்றல்னு சொல்லுவாங்க. நன்கற்றல், தீதகற்றல், அப்புறம் வந்து இருக்கை பயிற்சி, அப்புறம் வழிப்பயிற்சி, காற்று வழி பயிற்சி, அதாவது பிரணவ பயிற்சி, காற்று வழி பயிற்சி, அப்புறம் தொகைநிலை, புறைநிலை, அப்புறம் மூழ்குதல், நொசிப்புன்னு 8 விதமாக தேவநேய பாவாணர் அவர்கள் வந்து இந்த அட்டாங்க யோகத்தினுடைய படிநிலை வந்து அருமையாக மொழிபெயர்த்திருப்பார். ஆகையினால நோயற்ற வாழ்வு வாழுங்க. இந்த சிறு நன்கொடை கொடுத்து இது 30 நாள் உங்களுக்கு இலவச பயிற்சி இருக்குது. அப்புறம் உங்களுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்புங்கிற செயலி மூலமாக உங்கள் பதிவு நான் அனுப்பலாம், கேள்வி பதில் அனுப்பலாம். தேவைப்பட்டதுன்னா நேரில் வந்து 2 தடவை 3 தடவை கூப்பிட்டு விசாரிச்சுக்கலாம், பண்ணிக்கலாம். 30 நாளில் உங்களுக்கு வந்து எல்லா பயிற்சியும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையே இல்லை. அப்புறம் நீங்கள் வேணும்னா மீண்டும் நன்கொடை கொடுத்து ஒரு 30 நாள் பயிற்சி எடுத்துக்கலாம். ஒரு தடவை பயிற்சி எடுத்துட்டா போதுமானது. நீங்களே சொந்தமாக செஞ்சு நீங்களே தப்பிச்சு போயிடலாம். நன்றி, வணக்கம்.